கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி 1% ஓட்டு கட்சி தான். கோவை மாநகரத்திற்குள் 4 சட்டமன்றத்துக்குள்ளும் இருக்கு. அதையெல்லாம் தாண்டி கோவை மாநகரத்திற்குள் பெரியாரிய, அம்பேத்கரிய, மார்க்சிய இயக்கங்கள் தப்பிச்சு போயிட முடியாது கோயம்புத்தூர்ல இருந்து அவ்வளவு சீக்கிரத்துல. நீங்க வந்தால் கணிசமான வலிமையில் இருக்கு, நான் குறைச்செல்லாம் மதிப்பிடல. அதிமுகவுக்கு கோயம்புத்தூர் பகுதியில் ஒரு கணிசமான செல்வாக்கு இருக்கு. மாநகராட்சி தேர்தலையே நம்பலையே, மாநகராட்சி தேர்தலில் 96 இடங்களில் சுருட்டி வீசப்பட்டுருச்சே, நீ எங்க spvelumaniக்கு செல்வாக்கு இருக்கு? தேர்தல் பத்திரங்களில் எல்லோருக்கும் பங்கு போயிருக்க, நாத்தாக்காவுக்கு மட்டும் வரல. பங்கு வாங்குறவனே உனக்கு தான் பங்கு கொடுக்குறான்.
Dravida Pecharangam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது திராவிட இயக்க தமிழர் பேரவையின் துணை பொதுச் செயலாளரும் சமூக செயல்பாட்டாளருமாகிய தோழர் kasunagarasan அவர்கள். தோழர் வணக்கம். தோழர்
வணக்கம், வணக்கம் தொடர், வணக்கம்.
தோழர், இது இன்னைக்கு வந்து பாராளுமன்ற தேர்தல் வந்து மிகவும் பரபரப்பாக தேர்தல் திருவிழா ஆரம்பிச்சிச்சு. இந்த பாராளுமன்ற தேர்தலில் கோவை தொகுதி தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாடே உற்று நோக்கும் தொகுதியாக மிகவும் பரபரப்பாக பேசிட்டு இருக்கு. அங்க வந்து திமுகவும் இது என்னோட கோட்டைன்றாங்க, அதிமுகவும் என்னோட கோட்டைன்றாங்க, பிஜேபி என்னோட கோட்டைன்றாங்க. ஆக்சுவலா கள நிலவரம் அந்த தொகுதி ஒண்ணு தொகுதி வாசினீங்க, அந்த தொகுதியில களப்பணியில இருக்கீங்க. கள நிலவரம் எப்படி இருக்கு, யாருக்கு வந்து சாதகம், உங்களுடைய பார்வையில இருந்து சொல்லுங்க.
இந்தியாவே தமிழ்நாட்டை தான் உற்று நோக்கிட்டு இருக்கு இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இந்திய அளவுல தங்களுக்கு எதிரியே இல்லை அப்படின்னு கருதி கொண்டிருந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பாஜக அல்லாத காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளையும் இந்தியா கூட்டணிங்கிற பெயரால ஒருங்கிணைச்சு ஒரு மிகப்பெரிய சவாலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறவர் நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அதனால ஒட்டுமொத்தமாக இந்தியாவுக்கே தமிழ்நாட்டின் மீதுதான் கவனமாக இருக்கிறது. அந்த தமிழ்நாட்டிற்குள் கோயம்புத்தூர் ஒரு முக்கிய தொகுதியாக பார்க்கப்படுகிறது என்பது நீங்க சொல்ற செய்தி உண்மைதான். கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஊரக உள்ளாட்சி தேர்தல், மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி தேர்தல்களிலேயே பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் அது 1% ஓட்டு கட்சி உறுதியாகி போயிடுச்சு. அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் திமுகவினுடைய பொறுப்பை ஏற்றுக்கிட்டு கோயம்புத்தூர் பகுதியில செய்த செயல்பாடுகள், திமுக அரசு கொண்டு வந்திருக்கிற திட்டங்கள், திமுக அரசினுடைய இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனைகள் எல்லாம் வந்து கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், பெரிதும் படித்த ஒரு அப்பர் மிடில்னு சொல்லக்கூடிய அந்த நடுத்தர வர்க்கத்துக்கு மேலாக அதிகப்படியான மக்கள் வசிக்கிற பகுதி, தொழில் துறையினர் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. அதனால இங்க வந்து எல்லாமே கவனிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு எல்லா மக்களுக்குமே. சோ களம் எங்களுக்கானதுன்னு சொல்றதுல திமுக அதிமுக ரெண்டும் சொல்றதுல நியாயம் இருக்கு. பாஜக எப்படி சொல்றாங்கன்னு தெரியல. அவர்கள் ஆசைப்படுகிறார்கள். ஆனால் அது ஒத்தை 1% கட்சி தான். கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி 1% ஓட்டு கட்சி தான்.
சரிங்க சார், இப்போ திமுக தான் வெற்றி பெறும்னு உறுதியா சொல்றீங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து எங்களை தான் பி டீம்னு சொன்னீங்க, ஆனா முதல் ஏ டீமா இருக்கிறது திமுக தான், அதனாலதான் வந்து பலவீனமான வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு 5 வேட்பாளர்களை அவர் போட் பண்றாரு. அவர் வந்து
<laughs> இல்லை, மிக வலிமையான வேட்பாளர் கோயம்புத்தூருக்கு திமுக தேர்வு செய்திருக்கிற வேட்பாளர் அண்ணன் கணபதி ராஜ்குமார் அவர் மிக வலிமையானவர். அவர் மாநகராட்சியினுடைய மேயராக இருந்து அவர் ஆற்றிய பணிகள் கோயம்புத்தூர் மக்களுடைய எண்ணங்களில் இன்றைக்கும் இருக்கிறது. மிக சிறந்த ஆளுமை திறன் வாய்ந்தவர், படித்தவர், எளிய மக்களோடு மிக எளிமையாக பழகக்கூடியவர். அதனால மக்கள் இன்னும் சொல்ல போனால் 6 சட்டமன்ற தொகுதிகள் கோயம்புத்தூர் நாடாளுமன்றத்துக்கு உட்பட்ட தொகுதிகள்ல மாநகராட்சிக்குள் 4 சட்டமன்ற தொகுதிகள் வருது. கவுண்டம்பாளையம், கோவை வடக்கு, தெற்கு, சிங்கநல்லூர். இந்த மாநகராட்சிகளுக்குள் அடங்கி இருக்கிற 4 சட்டமன்ற தொகுதிகளிலும் அண்ணன் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கான செல்வாக்கு அபரிதமாக இருக்கிறது. அதெல்லாம் வந்து குறைச்சி மதிப்பிடவே முடியாது. அவர் மிக பெரிய அளவில் வெற்றி பெறுவார். அது மட்டுமல்ல, சூலூர் பல்லடம் தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் அந்த தொகுதிகளை உள்ளடக்கிய திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் ஆளுமையானவர்கள். சூலூர் வந்து கோவை தெற்கு திமுக மாவட்டத்தில் கோவை தெற்கு மாவட்டத்திற்குள் வருகிறது. அங்கே மாவட்ட செயலாளராக இருக்கிற தளபதி முருகேசன் அவர்கள். அதே மாதிரி பல்லடம் தொகுதி வந்து திருப்பூர் வடக்கு மாவட்ட கழகத்திற்குள்ள வருது. அங்க மாவட்ட செயலாளராக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற செல்வராஜ் அவர்கள். இவங்கெல்லாம் களத்தில் இருக்கிறவர்கள். இன்னும் கூடுதலாக கூட சொல்லலாம், நாங்கள் எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் கூட திராவிட இயக்க தமிழர் பேரவை பல்லடத்தில் எங்களுடைய பொதுச் செயலாளர் இருக்கிறார். அதே மாதிரி சூலூரில் அமைப்பு இருக்கிறது. கோவை மாநகரத்திற்குள் 4 சட்டமன்றத்துக்குள்ளும் இருக்கு. அதையெல்லாம் தாண்டி கோவை மாநகரத்திற்குள் பெரியாரிய, அம்பேத்கரிய, மார்க்சிய இயக்கங்கள் ஒரு கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக பெரியாரிய, அம்பேத்கரிய, மார்க்சிய அந்த கூட்டமைப்பாகவே இணைந்து இந்த சங் பரிவார் கும்பலை பிரிவினைவாதிகளுக்கு எதிராக, வன்முறை வெறுப்பு அரசியலை விதைத்துக் கொண்டிருக்கிற மத வெறியர்களுக்கு எதிராக ஒரு மக்கள் ஒற்றுமையை உருவாக்கி இருக்கிறது. இந்த இயக்கங்கள் மிக தீவிரமாக களத்தில் இறங்கி போராடி கொண்டிருக்கிறார்கள் தொடர்ச்சியாக. தேர்தல் எல்லாம் நமக்கு கவலை இல்லை, தேர்தல் இருக்கிறது வருது போகுது அதெல்லாம் இல்லை. எல்லா நாளும் இந்த மக்கள் விரோத கூட்டத்தை எதிர்த்து இந்த மக்கள் சக்தி தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறது. அதனால இத்தனை இயக்கங்களும் களத்தில் நின்று திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பின்னணியில் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அண்ணன் கணபதி ராஜ்குமார் அவர்கள் ஏற்கனவே தொடர்ச்சியாக மக்கள் பணியிலே இருந்து மக்களுடைய ஆதரவை செல்வாக்கை பெற்றிருக்கிறவர். இன்னும் சொல்ல போனால் அறிவிக்கப்பட்டிருக்கிற வேட்பாளர்களிலேயே மக்கள் ஆதரவை பெற்று வேட்பாளர் அறிமுகத்தின் போதே ஓ இவரா என்று கேட்கிற அளவுக்கு மக்கள் செல்வாக்கு படைத்த வேட்பாளர் திமுகவுடைய வேட்பாளர். அண்ணாமலைக்கு மாநில தலைவர் என்கிற ஒரு அட்ரஸ், அந்த செலிபிரிட்டிங்கிற ஒரு அடையாளம், அவ்வளவுதானே தவிர அண்ணாமலையினுடைய பொய்கள், அண்ணாமலையினுடைய புரட்டு, அண்ணாமலையினுடைய பித்தலாட்ட அரசியல், அண்ணாமலையினுடைய முட்டாள் அரசியல், இது எல்லாம் கோயம்புத்தூர் மக்கள் தூக்கி சுருட்டி குப்பை தொட்டியில வீசுவாங்க. அதுல ஒண்ணும் சந்தேகமே கிடையாது. நான் மாசம் 7 லட்சம் ரூபாய் செலவு பண்றேன், எனக்கு என்னுடைய நண்பர்கள் பண உதவி செய்கிறார்கள்னு சொல்லி பிச்சை எடுத்து வாழ்வதாக சொல்லுகிற அண்ணாமலையை இந்நேரம் இடி விசாரிச்சிருக்கணும், ஐடி விசாரிச்சிருக்கணும். 7 லட்சம் ரூபாய் எனக்கு மாசம் செலவு பண்றேன், நண்பர்கள் கொடுக்குறாங்கன்னா எந்த நண்பர்கள் தருகிறார்கள், கொடுப்பவர்களுக்கு என்ன ஆதாயம்? 7 லட்சம் ரூபாயை நீ நண்பர்களிடத்தில் வாங்கி நீ செலவு பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லுச்சுன்னா அந்த பணத்திற்கு என்ன கணக்கு, அது முறைப்படி சம்பாதித்த பணமா, கணக்கு காட்டிய பணமாங்கிற கேள்வி இருக்கா இல்லையா? இது என்ன ஜனநாயக நாடு தானே? அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய கணக்கில் 1 கோடி ரூபாய், அந்த கணக்கு சரியான பணமாக இல்லை, அதற்கான உரிய ஆவணங்கள் இல்லைன்னு சொல்லி இடி விசாரணை நடத்துற 1 கோடி ரூபாய்க்கு நான் மாசம் 7 லட்சம் ரூபாயை செலவு செஞ்சுக்கிட்டு அந்த 7 லட்சம் ரூபாய் என்னுடைய நண்பர்கள் தருகிறாருன்னு ஒருத்தர் சொல்றான். அந்த 7 லட்சம் ரூபாய் எங்கிருந்து வந்த பணம், எதுக்கு கொடுக்கறான், யாரு கொடுக்கறா என்ற விசாரணையை இடி நடத்தணுமா வேண்டாமா? இன்னைக்கு வரைக்கும் அண்ணாமலை மீது அந்த விசாரணை இல்லையா? நாங்க திராவிட இயக்க தமிழர் பேரவை சார்பில் அண்ணாமலையினுடைய 7 லட்சம் ரூபாய் பிச்சையை விசாரிக்க வேண்டும் அப்படின்னு பெரிய போராட்டமே நாங்க பண்ணியிருக்கிறோம். ஐடி ஆபீஸ் முற்றுகை போராட்டத்தை நடத்தி இருக்கோம். இருக்கிற எல்லா இயக்கங்களும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு வரைக்கும் ஒன்றிய ஆட்சி இருக்கிறது என்கிற தைரியத்தில் ஐடி இடி விசாரணைகளில் தப்பித்துக் கொண்டிருக்கிறார் அண்ணாமலை, அல்லது அவருடைய பாதுகாப்புல இயங்கிட்டு இருக்கிறார். இதெல்லாம் வந்து மக்கள் கணக்கு கேட்பாங்க, ரோட்டுக்கு வரட்டும்னு இருக்கிற நாங்க. பொது இடத்தில் வைத்து 7 லட்சம் ரூபாய்க்கு நீ கணக்கு கொடுக்கணும் அண்ணாமலைங்க. தமிழ கோயம்புத்தூருக்குள்ள தப்பிச்சு போயிட முடியாது. கோயம்புத்தூர்ல இருந்து அவ்வளவு சீக்கிரத்துல நீங்க வந்தால் 7 லட்சம் ரூபாய் காசு யாரா கொடுக்குறான் உனக்குன்னு கேட்போமா கேட்க மாட்டோமா மக்கள்? நீ எத்தனை பேருக்கு மேல எவ்வளவு புகார் சொல்லிட்டு இருக்க? நாம என்ன சொல்றோம், நம்ம ஊர்ல பழமொழி இருக்கும், யோகிகாரம் வர்றான் சொம்பெடுத்து உள்ளவைன்னு. அது அண்ணாமலைக்கு கோயம்புத்தூர்ல பொருந்தும்.
சரிங்க சார். spvelumani வந்து இது எங்களோட கோட்டை, நாங்க தான் வின் பண்றோம்னு சொல்லி சொல்றாரு. முதல் இடத்துக்கு நாங்க தான் வரோம்.
அவர் சொல்லிட்டு இருக்காரு, அவர் முன்னாள் அமைச்சர் சொல்லிட்டு இருக்காரு, அந்த கட்சி கணிசமான வலிமையில் இருக்கு.
முன்னாள் அமைச்சர்.
நான் குறைச்செல்லாம் மதிப்பிடல. அதிமுகவுக்கு கோயம்புத்தூர் பகுதியில் ஒரு கணிசமான செல்வாக்கு இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனால் எடப்பாடி palanisamy பொறுப்பேற்றதற்கு பிறகு அதிமுகவை சோர்வடைய செய்து அதை பாரதிய ஜனதா கட்சிக்கும் கீழாக அந்த கட்சியை கொண்டு போய் நிறுத்திவிட வேண்டும் என்கிற எடப்பாடி palanisamy க்கும் நரேந்திர மோடிக்கும் அல்லது எடப்பாடி palanisamy க்கும் அமித்ஷாவுக்கும் இருக்கிற ரகசிய ஒப்பந்தம், அவங்களுக்குள்ளார ஹிடன் அஜெண்டா போட்டிருக்காங்கன்னு நான் குற்றம் சாட்டுறேன். எடப்பாடி palanisamy அதிமுக என்கிற ஒரு மிகப்பெரிய மக்கள் சக்தியை அமித்ஷாவுக்கு அடமானம் வச்சிருக்கிறார். அதுக்கான ஒரு ஹிடன் அஜெண்டா அவர்களுக்குள்ள போடப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில தான் இன்றைக்கு அவர்கள் நிறுத்தி இருக்கிற வேட்பாளர் பலகீனமான வேட்பாளர். அதிமுக பல இடங்களில் பலகீனமான வேட்பாளர்கள் நிறுத்தி இருக்கு. இது எதுக்குன்னு கேட்டா பாஜகவை பல இடங்களில் இரண்டாம் இடத்திற்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்கிற சூழ்ச்சி எடப்பாடி palanisamy யினுடைய சூழ்ச்சி. இங்க spvelumani வேணா சொல்லிட்டு இருக்கலாம், அதிமுகவுக்கு அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு, நாங்க அதெல்லாம் மறுக்கல, மக்களோடு எளிமையாக பழகக்கூடியவர் தான், அதெல்லாம் சரிதான். ஆனால் அந்த மக்களை எல்லாம் நீங்கள் கொண்டு போய் டெல்லியிலே அடமானம் வைப்பதற்காக நீங்கள் பழகி கொண்டிருக்கிறீர்கள். நான் spvelumani அவர்கள் மீது குற்றம் சாட்டுறேன். இந்த உங்களை நம்பி எம்ஜிஆர் ஜெயலலிதா என்கிற அந்த வரிசையில் உங்களையும் நம்பி இந்த மக்கள், கோயம்புத்தூரை சேர்ந்த மக்கள், உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறவர்களை எல்லாம் நீங்கள் அமித்ஷா என்கிற வடநாட்டு சேட்டுகளிடத்துல கொண்டு போய் அடமானம் வைக்கிற வேலையை spvelumani செய்யறார். இது யார் நம்புவாங்க? மாநகராட்சி தேர்தலையே நம்பலையே. மாநகராட்சி தேர்தலில் 96 இடங்களில் சுருட்டி வீசப்பட்டுருச்சே, இனி எங்க SP வேலுமணிக்கு செல்வாக்கு இருக்கு? அதெல்லாம் கிடையாது. அவர்களுக்கு இருந்த செல்வாக்கை நம்பிக்கை துரோகம் செய்திருக்கிறது அதிமுக தன்னுடைய தொண்டர்களுக்கு. நான் அதிமுக தொண்டர்களுக்கு கூட இந்த நேர்காணல் வாலியாக ஒரு வேண்டுகோளை விடுக்கிறேன். அதிமுகவை எடப்பாடி palanisamy யும் SP வேலுமணியும் காப்பாற்றுவார்கள் என்று கருதுவதை போல ஒரு ஏமாளித்தனம் வேற இருக்க முடியாது. தயவு செய்து அவர்கள் ரெண்டு பேருமே பாஜகவோடு ரகசிய ஒப்பந்தம் போட்டு கள்ளக்கூட்டு வைத்திருக்கிறார்கள். எடப்பாடி palanisamy வகைரா கள்ளக்கூட்டு வச்சிருக்கிறாங்க. நான் மீண்டும் மீண்டும் அதை பதிவு செய்ய விரும்புறேன். அப்படி இல்லைன்னு சொல்லிச்சுனால் இந்த நிமிடம் வரைக்கும் எடப்பாடி palanisamy ஒரு வார்த்தை கூட அதிமுகவை பாஜகவை பற்றி பேச கிடையாது. அதிமுக என்ன செஞ்சிருக்குதுன்னு பேச கிடையாது கடந்த காலங்களில் கூட. அப்ப அதிமுக என்கிற ஒரு 25% வாக்கு வங்கி இருக்கக்கூடிய ஒரு வலிமையான ஒரு திராவிட கட்சியை, அண்ணாவை பெயரிலும் கொடியிலும் வைத்திருக்கக்கூடிய கட்சியை இவர்கள் வடநாட்டு வியாபார கும்பலுக்கு, வடநாட்டு கார்பரேட்டுகளுக்கு ரகசிய ஒப்பந்தத்தில் விற்பனை செய்திருக்கிறார்கள். சரத்குமார் வெளிப்படையாக விற்பனை செய்தார், எடப்பாடி palanisamy ரகசியமாக விற்பனை செய்திருக்கார். அதனால இந்த முறை அதிமுகவினுடைய எந்த பிரச்சாரத்தையும் நாங்க வலிமையானவர்கள், எங்களுடைய கோட்டை அதெல்லாம் கிடையாது. தமிழ்நாட்டு இளைஞர், குறிப்பாக கோவை மாவட்டத்தில் இருக்கிற இளைஞர்கள், மாணவர்கள் தெளிவான அரசியல் புரிதலோடு அதிமுகவினுடைய இந்த ஹிடன் அஜெண்டாவையும் முறியடிப்பார்கள், பிஜேபியினுடைய போர்ஜரி அரசியலையும் விரட்டி அடிப்பார்கள். திராவிட மாடலுக்கு மிகப்பெரிய ஆதரவை கோயம்புத்தூர் வழங்குகிறது. இன்னும் கூட நான் ஒருபடி கூடுதலாக சொல்லுவேன், கோவையில் அண்ணாமலை போட்டியிடுகிற காரணத்தினாலேயே தமிழ்நாடு பாண்டிச்சேரியில் இருக்கிற 40 நாடாளுமன்ற தொகுதிகளில் கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியின் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் அண்ணன் கணபதி ராஜ்குமார் அவர்கள் அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் கோயம்புத்தூரில் வெற்றி பெறுவார். அது சீமான் பேசுறது, அது நேற்றைக்கே ஆடியோ வந்துருச்சு. சீமான் கட்சிக்காரரும் பாஜக காரரும் ரகசியம் போட்டு அண்ணன் உங்களை எல்லாம் பேச வேண்டான்ட்டாரு. அண்ணனுக்கு டார்கெட்டு அதுதான் எங்களுக்கு தெரியும் இல்ல. அண்ணன் கட்சி ஆரம்பிச்சது திராவிட இயக்க அரசியலுக்கு எதிராகத்தான் எங்களுக்கு தெரியும். யாரு ஃபண்டிங் பண்றாங்க, நடுவுல கூட சொன்னாங்க தேர்தல் பத்திரங்களில் எல்லோருக்கும் பங்கு போயிருக்க, நாத்தாக்காவுக்கு மட்டும் வரல, பங்கு வாங்குறவனே உனக்கு தான் பங்கு கொடுக்குறான், உனக்கு எதுக்கு தனி பங்கு? நாம் தமிழர் கட்சிக்கான பங்கு நாக்பூர்ல இருந்து வருதுன்னு நமக்கு எல்லோருக்கும் தெரியும். உனக்கு தனியா தேர்தல் பத்திரம் வேற வரணுமா? அதெல்லாம் இல்ல. நாம் தமிழர் கட்சியால் மட்டுமல்ல, திமுகவுக்கு எதிராக களமிறக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சிறிதும் பெரிதுமான கட்சிகள் அத்தனை பேரும் நாக்பூர் ஃபண்டிங்ல செயல்படக்கூடியவர்கள் தான்.
மகிழ்ச்சி. நம்மளோட பல்வேறு கருத்துக்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க தோழர். நன்றி தோழர்.
ரொம்ப நன்றி. நீங்களும் அந்த செய்திகளை தொடர்ச்சியாக நம்ம எடுத்துட்டு போக வேண்டியது இருக்கு. சமூக வலைதளங்களை முழுமையாக நம்ம பயன்படுத்துவோம். வாய்ப்பு இருக்கிற போது மீண்டும் சந்திப்போம் தோழர். மீண்டும் நன்றி உங்களுக்கு.
மகிழ்ச்சி.
வணக்கம்.